வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி காலை எட்டரை. இந்த வீடியோ வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் என்ன நடக்கிறது என்பது தொடர்பாக என்னுடைய கருத்து. சில நேரம் இந்த வீடியோவை சில நேரம் நீங்கள் பிழையாக விளங்கிக் கொள்ளலாம், ஆனால் கடைசி வரைக்கும் பார்த்துவிட்டு முன்ன கருத்துக்களை சொல்லுங்கள். என்னென்றால் எங்களுடைய தமிழ் இனத்தை பற்றி சுற்றி சுற்றி நடக்கிறது. இவ்வளவு காலம் முப்பத்தொன்பது முப்பத்தெட்டு வருடங்கள் வரைக்கும் நான் இதை பற்றி சிந்திக்கிறதே இல்லை. ஏனென்றால் எனக்கு ஒரு பழக்கம் ஒன்று இருக்கிறது, ஏதோ ஏதாவது ஒன்றை செய்யணும் என்றால் நன்றே செய், அது இன்றே செய் என்று சொல்வார்கள். எனக்கு உடனே செய்யணும். அது எனக்கு சின்னல இருந்து அப்படித்தான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வாழை தண்டொண்டை வெட்டி அதை தண்ணிக்குள்ள ஊற போட்டு நார்களை பிரித்து எடுத்து அதை பின்னி அதை ஒரு டேபிள் லேம்ப் ஒன்றில் வைக்கிற ஒரு என்ன சொல்றது, ஒரு சின்ன ஒரு தட்டு மாதிரி செய்யணும் என்றால் அது இன்றைக்கே செய்யணும். அது ஒரு நாள் வாழை தண்டை வெட்டி ஒரு நாள் பின்னி அப்படியெல்லாம் செய்யலாம். அது இன்றைக்கே செய்து காய வச்சுட்டு தான் அடுத்த வேலை. படம் ஒன்று கீறுவதாக இருந்தால் இரவிரவாக இருந்த கீறி விடிய நாலு மணி ஆறு மணி எட்டு மணி ஆகி விடிய அப்படியே விடிஞ்சு சூரியன் உதிச்சு காகம் கத்தின அப்புறம் கீறி முடித்துட்டு கொண்டே காய வச்சுட்டு அதுக்கு மேலே ஏக்ரலிக் ஸ்ப்ரே அடிச்சுட்டு தான் அடுத்த வேலை. அது என்னுடைய பழக்கம். ஸோ அந்த வகையில் நான் வந்து சாதாரணமாக கொஞ்சம் இவர்கள் சொல்கிறேன் என்னடா ஸ்பீட் கூடு டாக்டர், நீங்கள் ஸ்பீட் கூட கொஞ்சம் நிதானமாக போங்கோ நிதானமாக போங்கோன்னு எனக்கு எல்லாரும் அடிக்கடி சொல்கிற வழக்கம். டாக்டர் கொஞ்சம் நீங்கள் நிதானமாக போங்கோ, கொஞ்சம் ஸ்பீட் கூட ஸ்பீட் கூட. ஸோ ஆகவே நானும் சில பல நேரங்களில் நினைத்திருக்கிறேன், ஓகே கொஞ்சம் நிதானமாக போவோம் என்று சொல்லி. ஆனால் அது எனக்கு அது வளமையாக சரிவாரையில்லை. நான் என்னுடைய ஸ்பீட்டில் அது எனக்கு அது மென்டலி டிஸ்டர்ப் மாதிரி. ஏதாவது ஒன்றை செய்யணும்னா இன்றைக்கு உடனே செய்துட்டு தான் அடுத்த வேலை பார்க்கணும். இல்லாட்டி அது உறுத்து கொண்டே இருக்குமே, செய்யலையே செய்யலை செய்யலைன்னு. ஸோ அதை செய்துட்டு தான் அடுத்த வேலை. ஸோ அந்த விதத்தில் இந்த விடயங்கள் வந்து நான் உங்கள்கிட்ட நேரடியாக கேட்கிறேன். நான் வந்து அரசியலுக்கு ஒரு ஒரு வருடங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் தாண்டி இருக்கிறது. இந்த ஒரு வருடங்கள் என்ன செய்திருக்கிறேன் என்றால் அதுக்கு அண்மையில் ஒரு சின்ன ஒரு போஸ்ட் ஒன்றை பார்த்தேன், ராஜி தங்கச்சி போட்டிருக்காங்க. இல்லை, நான் பாராளுமன்றத்தில் உரையாற்றினால் சகல பேருக்கும் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கணுமெண்டு அது அரசாங்கமே சொல்லியிருக்குது. எஸ், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன அந்த ஃபிங்கர் பிரிண்டை கொண்டு வந்தால் சந்தோஷம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அங்கே எயிட் மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் ஃபோர் வரைக்கும் நிற்கிறேன். நான் வைத்தியசாலைகளில் கூட வேலை செய்கின்ற காலப்பகுதியில் என்னோட வேலை சாக்கள் தெரியும். நான் குவார்டர்ஸ்லேயே இருக்கிறேன். நான் ப்ரைவேட் ப்ராக்டிஸில் போய் நின்று கொண்டு அங்கே ஒரு அஞ்சூறுரூவா படி ஒரு பேஷண்ட் வேன்ற ஆள் இல்லை. நான் வேலை செய்கிற இடத்துல நீட்டாக வேலை இருந்தான். உழைக்கிறது கண்டா கணக்கு வழி இருக்கிறது. சாதாரணமாக ப்ரைவேட்டில் போய் எல்லாரும் உழைச்சதை விட்டு மூன்று நாலு மடங்கு நான் என்னுடைய திறமையால் நான் ஆர்டிஸ்ட். ஸோ நான் அதை ஏர்ன் பண்ணி கொண்டு வந்தேன். நான் எனக்கு வீட்டில் இருக்கிறது பொழுதுபோக்கு. அவசரமாக பெயிண்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன், அவசரமாக கால் பண்ணுறாங்க பேஷண்ட் பண்ணுறோம். நான் இன்றைக்கு ஒன் கோலும் இல்லை ஒன்றும் இல்லை, ஓடி போய் உடனே பார்த்துட்டு வரணும். ஸோ அது என்னுடைய குணம். எல்லாரும் அப்படி செய்வோம்னு நான் எதிர்பார்க்கல. நான் விஷயத்துக்கு வருகிறேன் என்றால் இந்த எங்களை மக்களை சுற்றி நடக்கின்ற இந்த ஒரு சுத்துமாத்து வேலைகள் அல்லது ஒரு ஏமாற்றங்கள் தொடர்பாக. ஸோ அதையும் சொல்லி அதற்குரிய இதையும் சொல்லுகிறேன், முடிவையும் சொல்லுகிறேன். ஆகவே இந்த வீடியோவை முழுக்க பாருங்க. என்னடா, நேற்றைய தினம் வந்து காணாமல் ஆக்கப்பட்ட ஆக்கப்பட்டவர்களினுடைய வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய World International International Forcefully Disappeared Remembrance Day என்று நான் நினைக்கிறேன். ஆகஸ்ட் முப்பதாம் தேதியா நினைக்கிறேன். அன்றைய தினம் இங்கே எங்களோட கிட்டு பூங்காவிலிருந்து அந்த போராட்டங்களை ஆரம்பிக்க போட்டு அதில் சகல ஒட்டுக்குழுக்களும் அதில் நின்றவை. நீங்கள் அதில் வடிவாக பார்க்கணும். பொதுமக்கள் சில விடயங்களை வடிவாக பார்க்கணும். சகல ஒட்டுக்குழும் யார் யார் கொண்டே புதைத்தார்களோ இப்போது அதுக்கு நீதி தேடி அங்கே நிற்கிறார்கள். அதான் உண்மை. ஸோ அண்மையில பிமல் ரத்நாயக கூட ஒரு ஸ்பீச் ஒன்றில் சொல்லியிருப்பார், ஒட்டுக்குழு ஒட்டுக்குழு கொண்டு புதைச்சவர்களோட தான் இவர்கள் போய் நின்று கொண்டு இப்போது எங்களுக்கு ஹர்த்தாலுக்கு கோல் பண்ணுகிறார்கள். யாரு? எங்களுடைய சுமந்திரனை. நான் பிமல் ரத்நாயக சொல்றேன், அதே ஒட்டுக்குழுன்னு இருக்கிற சங்கோட நீங்க பயங்கர மடியில் அடிக்கிறீங்க இல்லைன்னு சொல்றீங்களா? சொல்லவே இயலாது. ஏனென்றால் இவர்கள் சங்கோட பயங்கர டீல், ஆனால் அவர்களுக்கு அது ஒட்டுக்குழு மாதிரி தெரியல. டக்ளஸ் தமிழரசு கட்சி வந்து ஒட்டுக்குழு மாதிரி தெரிகிறது. ஆனால் தாங்கள் சங்கோட நின்று அடிக்கிற கூத்துக்கள், எங்களோட செல்லு மடக்கல நான் அடிக்கிற டபுள் கேம்கள் வந்து எங்களுக்கு தெரியாண்டு அவர்கள் நச்சு கொண்டிருந்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பில்லை. ஆகவே அது உண்மை அரசியல்ல சொல்வார்கள், அரசியல்ல நிரந்தரமான எதிரியும் இல்லை, நிரந்தரமான நண்பனும் இல்லை என்று. பெர்மனண்டா யாரையுமே நண்பனா வச்சிருக்கல. இருபத்தெட்டு வயசு நண்பன் அரசியலுக்கு வந்து அடுத்த நாளே எதிரியா போயிட்டார். கௌசல்யா இந்த வரைக்கும் என்னோட நின்று கொண்டு தான் இருக்கு. அது அரசியல் என்று சொன்னாலும் அரசியலையும் தாண்டி ஒரு சில பேர் நிக்கலாம் தானே மக்களுக்காக. அப்படியான ஒரு ஆளாக தான் நான் அதை பார்க்கிறேன். ஸோ இந்த ஒட்டுக்குழுக்கள் தொடர்பாகத்தான் அந்த விடயம் கதைக்கப்பட்ட போது கொலை, உங்களுக்கு தெரியும், எண்பது எண்பத்தி மூன்றாம் ஆண்டுகளில் தான் இந்த எங்களுடைய போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. எண்பத்தேழு எண்பத்தெட்டு வரைக்கும் ஒட்டுக்குழுக்கள் இருந்தது. கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் இந்தியாவால் பயிற்றுவிக்கப்பட்ட இபிஆர்ல பிளாட், பத்மநாபாண்டு, இபிடிபி, வேறு என்ன அப்படி கணக்கு ஒட்டுக்குழுக்கள் இருந்தது. ஒவ்வொன்றும் அதுக்கு பிறகு தமிழ் மக்களுக்கு எதிராக இயங்கினது. அதாவது வந்து என்னண்டா, விடு தமிழீழ விடுதலை புலிகளோட யாராவது ஒருவர் தொடர்புகளை வச்சிருக்கிறாரோ அவரோட போய் இந்த ஒட்டுக்குழுக்கள் வந்து மோதிக்கொண்டது. அவர்களை இப்போ உதாரணத்துக்கு என் அப்பா எண்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழ தேசிய விடுதலை போராட்டத்துல தமிழ விடுதலை புலிகளோட எங்களுடைய அப்பா ஒன்றா நிற்க வெளிக்கிடை எண்பத்தி ஏழாம் ஆண்டு அப்பாவை சுடுவதற்காக ஓடி திரிஞ்சதுதான் இந்த மண்டையன் குழு. சரிதானே? நேற்றைய தினம் வந்து எங்களோட அமைச்சர் சந்திரசேகர் தன்னோட உரையில தூள்நாதன் என்ற விடயத்தையும் சொல்லியிருக்கிறார், தூள் என்ற தூள் கடத்துக்காரர்கள் என்றையும் சொல்லியிருக்கிறார், ஒட்டுக்குழுக்கள் என்று சொல்லியிருக்கிறார். அவர் தன்னுடைய ஸ்பீச்சில் நீங்க போய் எடுத்து பாருங்க. உங்களோட அமைச்சர் சந்திரசேகர் கோத்தோடு வந்துமா என்ன. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட மண்டையன் குழு எல்லாத்தையுமே இவர் ஒட்டுக்குழு என்று சொல்லி நேரடியாக விமர்சித்திருக்கிறார். ஆனால் அதே ஒட்டுக்குழுக்களோட தான் பார்த்தீங்கன்னா கிழக்கு மாநிலத்தில் பிள்ளையானுடைய கட்சியினோட போய் எங்களுடைய என்பிபி அரசாங்கம் வந்து என்ன செய்து கொண்டிருக்கிறது? உள்ளூராட்சி சபை தேர்தலில் தங்களுடைய உள்ளூராட்சி சபை சபை அமைக்கல என்பிபி அரசாங்கம். அதே மாதிரி தெற்குல பார்த்தீங்கன்னு சொன்னால் யாற்ற கட்சியோட கோல்ல வந்து எஸ்எல்பிபியோட அவர்கள் தங்களுடைய ஆட்சிகளை அமைத்திருக்கிறார்கள் சொல்லுகிறார். ஸோ அது சரியா பிள்ளையா அது என்னன்றதை தமிழ் மக்கள் தான் தீர்மானிக்கணும். எந்த பிரச்சனை முழுக்க என்னென்றா, நேற்றைய தினம் எனக்கு அழைப்பெடுக்கப்பட்டது. அந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்க தலைவி என்னோட கதைச்சிருந்தவ, செயலாளர் அல்லது தலைவி நினைக்கிறோம் கதைச்சிருந்தவ. கதைச்சு கேட்டிருந்த விடயம் என்னென்னா, டாக்டர் நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை செய்கிறோம், அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு உங்களுக்கு உங்களுடைய ஆதரவு இருக்குமா? நான் சொன்னேன் எஸ், கட்டாயம் இருக்கு, நீங்க செய்யுங்க. மனப்பூர்வமான ஆர்ப்பா ஆதரவு உங்களுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு என்னால் இருக்கும். போன முறை ஒருக்கா செம்மணிக்கு வந்து நான் கலர்ஸ் தேடியோ கலர்ஸ் என்ன என்னுடைய பேர்ல வந்து எல்லாம் நடந்து என்று சொல்லி காட்ட வலிக்கிட்டு நான் என்று சொல்லி நீங்கள் கதைச்சபடியே நான் இந்த முறை செம்மணிக்கு போயில, என் தேவை இருக்கையில அங்க போய் நின்று கையெழுத்து வேண்டதுக்கு இந்த ஒட்டுக்குழுக்களோட நின்று சை எழுத்து வேண்டதுக்கு தயாரா இல்லை. ஆனா அந்த ஒட்டுக்குழுக்கள் என்ற கடிதத்துல மக்கள் சார்பாக எழுதிக்கல சைன் வச்சிருக்கிறேன், அதையும் செய்திருக்கிறேன் நான். உங்களுக்கு அது வடிவா தெரியும். என்னை கேட்ட போது மக்கள் சார்பாக ஒரு பாராளுமன்ற பிரதிநிதியாக ஒரு நல்ல நடவடிக்கைக்கு செய்தும் கொடுத்திருக்கிறேன். ஆனா பிரச்சனை என்னண்டா, அவர்கள் ஒட்டுக்குழு ஒரு காலத்தில் ஒட்டுக்குழு இப்ப அரசியல் கட்சி என்று வச்சுக்கொள்வோமே, அவர்களுக்கு மன்னார்லையும் சரி யாழ்ப்பாணத்திலையும் சரி ஏதோ ஒரு பத்தாயிரம் ஐயாயிரம் சனம் வாக்கு வாக்கு போடுகிறார்கள் சரி, அந்த அந்த விதத்திலையும் வச்சுக்கொள்வோமே, அவர்களை தமிழ் மக்கள் மறந்து கொலை செய்த கொலைகள் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டுட்டார்கள் என்று ஏற்றுக்கொள்வோம் என்று வச்சுக்கொள்வோமே, ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த விடயத்தையும் விடுவோம். My concern is, என்னுடைய பிரச்சனை என்னென்றால் எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது? ஸோ இதுண்ட பொதுமக்களுக்கு இந்த அரசியல் அறிவு இருக்கணும். இந்த ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தப்பட்டதுக்கு வந்து மூன்று முக்கியமான காரணங்கள் இருக்கிறது. ஒன்று, முதலாவது எங்களுடைய புலம்பெயர் தமிழர் அமைப்புகள் முதலாவது காரணம். இதுல யாராவது புலம்பெயர் தமிழர் அமைப்புகள் இருக்கிறார்கள், என்னுடைய எலெக்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணி இருந்தா திடீரென்று வந்து நீங்கள் என்னோட சண்டை பிடிக்க வேண்டாம், நான் சொல்ற விடயத்தை சரியா இல்லையான்னு பாரு, சரிதானே? புலம்பெயர் தமிழர் அமைப்புகள். ரெண்டாவது இலங்கை என்ற ஒரு வட்டத்துக்குள் இருக்கிற அரசியல். மூன்றாவது சர்வதேச அரசியல். இந்த மூன்று தான் இதில் இருக்கிறது. ஸோ புலம்பெயர் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு எண்பது வீதமான மக்கள், எழுபது வீதமான தமிழ் மக்கள் உண்மையாகவே தங்களுக்கு நடந்த அநியாயம், தங்களுடைய அம்மா அப்பா அண்ணா செத்த அநியாயங்கள், அது தொடர்பாக அங்கிருந்து போராடுகிறார்கள். எங்களுடைய கொடிகளையும் வைத்துக்கொண்டு அவர்கள் வீரியமாக இப்போதும் தலைவனுடைய பாதையில நிற்கிற மாதிரி ஒரு எண்பது வீதமான எழுபது வீதமான மக்கள், உங்களுக்கு தெரியும் பன்னெண்டு லட்சம் சனம் வெளிநாட்டில் இருக்கிறது. கனடாவில் மட்டும் நாலு லட்சம் தமிழ் இனம் இருக்கிறது. ஆகவே சும்மா விளையாட்டு இல்லை. லண்டன்ல நாலு லட்சமோ மூணு லட்சம் இருக்கிறது. வெவ்வேறு நாடுகளில் லட்சக்கணக்காக இருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் அவர்களை புறக்கணிக்க முடியாது, எங்களுடைய சகோதரங்களும் சொந்தங்களும். ஸோ அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய நிலையான இருப்புகள் என்றது இருபது வீதமான மக்களுக்கு அந்த நெறித்தனமான எண்ணங்கள் இருக்கிறது. பத்து வீதமான மக்களுக்கு என்ன சொல்றோம், தாங்கள் தொடர்ந்து லண்டன்ல இருக்க வேண்டுமாக இருந்தால், தாங்கள் தொடர்ந்து கனடாவில் இருக்க வேணுமாக இருந்தால் அவர்கள் அந்த போராட்டங்களை செய்துதான் ஆகணும். சுவிட்சர்லாந்தில் இருக்க வேணுமாக இருந்தால் இந்த தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் இப்போது இருக்கிறது என்பதை காட்டிக்கொள்ளத்தான் வேணும். அது அவர்களுடைய அரசியல் என்று பார்த்தாலும் அது சரி என்று தான் நான் சொல்லுவேன். அதை நான் பிள்ளை என்று சொல்லல. ஆனா ஒரு ரெண்டு வீதம் மூன்று வீதமான தமிழ் புலம்பெயர் மக்களை பற்றி நான் கதைக்க போறேன். அவர்கள் யார் என்றா இவ்வளவு காலம் தேசிய தலைவர்கிட்ட பேர்ல காசு சேர்த்தாங்க, சரிதானே? தேசிய தலைவருடைய பேர்ல. அது பிறகு நான் வந்த அப்புறம் என்னுடைய பேர்ல கூட அர்ச்சுனாக்கு அனுப்புறேன்னு கூட இப்ப உங்களுக்கு தெரியும், தமிழ் பாக்ஸ்ன்றது மற்றது இந்த சுரேஷ் டிக்டாக் தளங்கள்ல அடிபட்டு ஒரு ஆள் ஒரு ஆளை காட்டி கொடுக்க வலிக்கிட்டேன். நீ ஐம்பது லட்சம் வேண்டி நீ தானே அர்ச்சுனாட்ட பேர்ல சேர்த்தனே தானே, அர்ச்சுனாக்கு இவ்வளவு எட்டு லட்சம் தானே அனுப்பி நீ மிச்சம் நாற்பத்தி ரெண்டு லட்சம் எங்க என்ற அடிப்படையில் இப்போ வீடியோக்கள் வந்து வேற ஒரு டிக்டாக் ஆகி வேற ஒரு டிக்டாக் ஆகி சினேக் பாபு ஆகி பாபு சினேக் ஆகி அப்படி மாறி மாறி த என்ன இப்படி நான் பார்க்கறதே இல்லை. கிட்டத்தட்ட பார்க்காம விட்டு இப்போ ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆகுது நான் பார்க்கறேன். யாரும் சொல்றதை சொல்றேன் நான், சரிதான். ஸோ இப்படியான மக்களை பொறுத்த வரைக்கும் உண்மையான பிரச்சனை என்னென்னா, அவர்களுக்கு எங்களோட தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்யணும் இல்லை, தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்கிறோம் என்று சொல்லி காட்டி ஒரு கொஞ்சம் காசை உழைக்கிறது, அவ்வளவுதான். ஒரு போனில் ரெண்டு போன்ல மூணு போனில் இப்போ ரெக்கார்ட் பண்றதோடு சேர்த்து நாலு போன்ல எட்டு வாட்ஸ்அப்புகளை ஆன்சர் பண்ண வேண்டியிருக்குது. அவங்களுடைய தொ தொலைபேசி அழைப்புகளை நான் ஆன்சர் பண்ணாடி மன்னிச்சு கொள்ளுங்க, சரிதான்? மாறி மாறி ரிங் பண்ணி கொண்டிருக்கு. ஸோ இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு முக்கியமான பிரச்சனை என்று சொன்னால், புலம்பெயர் சமூகத்துல இந்த ரெண்டு வீதம் ஒரு வீதமானாக்கள் இவர் தான் யார் என்று கேட்டால் வெளிநாட்டுல அந்த நேரம் தலைவருடைய பேர்ல காசு சேர்க்கிறதுக்கு பொறுப்பா இருந்த பெரிய பெரிய புள்ளிகள். இவங்கள்ட்ட பில்லியன் கணக்குல ட்ரில்லியன் கணக்குல இருக்கிறது, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, பில்லியன் ட்ரில்லியன் கணக்குல காசு இருக்கிறது, சரிதானே? ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இங்கே ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டுதான் இருக்கணும். அதற்காக பாவிக்கப்படுகிற கட்சிகள் தான் சைக்கிள், இந்த ஒட்டுக்குழு கட்சிகள், அடுத்தது தமிழ் தேசிய கட்சி. இவங்கள் நேரடியாக ஃபண்டை எங்களை மாதிரி ஒரு லட்சம் தாருங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் தாருங்கன்னு கேட்கறது இல்லை. நேரடியாக பில்லியன் கணக்கில் மில்லியன் கணக்கில் அனுப்புகிறார்கள். ரைட், இந்த செம்மணியில நடந்த போராட்டத்துக்கு உங்களுக்கு இவ்வளவு காசு அனுப்புகிறோம், சனத்தை கூப்பிடுவோம். ஸோ பஸ்ஸுக்கு அதுக்கு இதுக்கு என்று செலவழிச்சு சாப்பாடு கொடுத்து தேத்தி கொடுத்து அந்த போராட்டத்துக்கு கூப்பிடுறார்கள். அது பிள்ளையாண்டு கேட்டா இல்லை, ஆனா அதுதான் அவர்களுடைய வியாபாரம். ஆனால் அவர்கள் அனுப்புற காசு, இந்த கட்சிகளுக்கு அனுப்புற காசு வந்து ஒரு ஐம்பது லட்சம் கட்சி பாவிக்க போறது அஞ்சு லட்சம், அதுல நின்று கூவுராக்களுக்கு போக போறது ஒரு நாலு லட்சம் ரெண்டு லட்சம் ஒரு லட்சம், சரிதானே? ஆனா அதுலேயும் வடிவா சொல்றேன், தயவு செய்து இந்த வீடியோ கேளுங்கோ பாருங்க, சரிதானே? அதுலயும் இப்ப நேற்று செம்மணியில இருந்து அதாவது எங்கட கிட்டுப்பூங்கால இருந்து செம்மணிக்கு வந்ததுல ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் சனம் நின்ற என்றால் அதுல ரெண்டாயிரம் சனத்துல ஆயிரத்தி எண்ணூறு சனம் உணர்ச்சி பூர்வமாக தான் வந்து நின்றது. அதை வடிவா விளங்கிக் கொள்ளும். அந்த ஆயிரத்தி எண்ணூறு சனம் ஆயிரத்தி ஒரு தொள்ளாயிரம் சனம் உணர்ச்சி பூர்வ பூர்வமாக பிள்ளைகளை இழந்த அம்மாமார்கள் தான் வந்து நின்றவை. ஆனால் அவர்களை பாவிச்சு அங்க ஒரு நூறு நூறு பேர் நின்றுப்பினோம், ஒரு வித்தியாசமான உடுப்புகளோடு தாங்கள் தான் நடத்துறது போட்டு ஒவ்வொரு கட்சியில கொஞ்சம் பேர் நின்றிருக்கிறோம். இவர்கள் தான் இந்த வியாபாரிகள். இந்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டில இருந்து இவர்களுக்கு காசு அனுப்பப்படுகிறது. எனக்கு அனுப்பப்படுகிற மாதிரியே இவர்களுக்கும் அனுப்பப்படுகிறது. நான் இப்ப அனுப்பலன்னு சொல்லல. எனக்கு நேற்றைய தினம் முந்தின நாள் முந்தின நாள் வந்து ஒரு அண்ணா சுவிட்சர்லாந்துல இருந்து மூணு லட்சம் ரூபா காசு, ஒரு ரெண்டு லட்சம் ரூபா, ஒரு ஒரு லட்சம் ரூபா, நான் பேர் சொல்லலையா, யாருன்னு மூணு லட்சம் ரூபா காசு சுவிட்சர்லாண்ட்ஸோ ஜெர்மனியோ நீங்கள் நினச்சிக்கொள்ளுங்க, ஏதோ ஒரு நாடு, நான் உண்மையான நாட்டையும் சொல்லுவேன் மண்டியில் தானே கோல் பண்ணி சொல்லியிருக்கேன், நான் போடுறேன்னு சொல்லியிருக்கிறேன். ஒரு அண்ணா ஒரு ஆள் நேற்று முந்தின தான் போடுறேன்னு சொல்லியிருக்கேன். சரி, ஸோ அந்த மூணு லட்சம் ரூபா வச்சு நான் என்ன செய்ய போறேன் என்று நீங்க கேட்கலாம். அதுக்கு கணக்கு காட்டத்தானே வேணும். பொதுமக்கள் தருகின்ற பணம் அது கிஃப்ட், அது எனக்காக இந்த அரசியல்ல நான் நிற்கிறதுக்குரிய கிஃப்ட். அதை என்ன செய்ய போறேன்றதை இன்னொரு ரெண்டு கிழமை மூணு கிழமையில உங்களுக்கு தெரியும், சரிதானே? அதை நீங்கள் கேள்வி கேட்கிற யாராவது காசு தந்தவர்கள் கேள்வி கேட்கின்ற போது அந்த அண்ணாக்கு நான் என்னத்துக்கு பயன்படுத்துறேன்னு சொல்லியிருக்கிறேன். அவருக்கு அதுல திருப்தி இருக்கிறது, அவருக்கு என்ன நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே குத்தி முறிய தேவையில்லை. அது என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை. நான் உங்களுக்கு சொல்றேன். என்னுடைய எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு என்னுடைய பிஓசி அக்கௌண்ட். இதே ஐடென்டி கார்டில் தான் என்னுடைய இருக்கிற சகல இலங்கையில் இருக்கிற சகல பேங்கில் நான் கோடி கோடியா உழைச்சி வச்சிருந்தா நீங்கள் அதில் போய் எடுத்துக்கொள்ளலாம், வழக்கு போட்டு எடுத்துக்கொள்ளலாம். நான் உங்களுக்கே தெரியும், வெளிநாட்டில் இருந்து எனக்கு உதவி செய்கிறவர்களுக்கும் தெரியும், என்னை பார்க்க வந்து பாராளுமன்றங்களில் என்ன சந்தித்து போறவர்களுக்கும் தெரியும் நான் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே எனக்கு எல்லாத்தையுமே மீடியாக்களில் சொல்ல வேண்டிய தேவையில்லை. பட் அனுப்புகிறார்கள் என்ற உதவி சொல்றேன். வழக்குகளுக்கு அனுப்புகிறார்கள், ஒரு சில விட முக்கியமான விடயங்களுக்கு அனுப்புகிறார்கள், அதே மாதிரி சில ஸ்போர்ட்ஸ் கிளப்புகளுக்கு அனுப்புகிறார்கள். அவர்களுக்கு நான் உதவி செய்கிறேன் அனுப்புறேன்னு சொல்லியிருக்கிறார். ஜெர்மன் ஒரு அண்ணா அவரால் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒன்றுக்கு டிஷர்ட் அடிச்சு கொடுக்கறதுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். ஸோ எனக்கு நேரமாக மனம் நான் ஒருபோதும் அதுல அவர்கிட்ட ஒரு லட்சம் ரூபா வேண்டி போட்டு எங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கு டிஷர்ட் அடிச்சு கொடுத்துட்டு மிச்சம் ஐம்பதாயிரம் ரூபா தின்றவன் அல்ல. அப்படி தின்ன வேண்டிய தேவையும் எனக்கும் இல்லை. நான் அதை நேரவே சொல்லுவேன், அண்ணன் எனக்கு இன்னொரு எக்ஸ்ட்ராவா ஒன் லேக் போடுவோம், எனக்கு இந்த தேவை இருக்குன்னு கேட்கக்கூடிய ஆள். என்னோட இது வரைக்கும் நீங்கள் கதைச்ச பொறியில இருந்து என்னோட கதைச்ச உதவி செய்யறேன்னு சொல்லி உதவி செய்த சகல பேருக்கும் என்னை பற்றி தெரியும். ஸோ இதே பணம் இங்கே அனுப்பப்படுறது வந்து முதலாவது நான் சொன்ன மூன்று விடயமா பார்க்கணும். மட்டும் முதலாவது பார்க்க வேண்டிய விடயம் புலம்பெயர் தமிழர்களால் நடத்தப்படுகின்ற இந்த போராட்டம் என்பதுதான் உண்மை. ரெண்டாவது விடயம், சரி அந்த போராட்டத்தால புலம்பெயர் மக்களுக்கு லாபம் இருக்கிறான்னு கேட்டா ஆம், லாபம் இருக்கிறது, அதுலேயும் எந்த சந்தேகமும் இல்லை. அவர்களுடைய போராட்டம் உயிர்ப்போடு இருப்பதற்கு ஒரு சில ரூபாய்களை செலவழித்து தான் ஆகும். ஆகவே நாங்கள் அதிலையும் குறை சொல்லலாமான்னு கேட்டால் அதுலையும் குறை சொல்ல முடியாது. அதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லுகிறேன். ஓகே, ரைட். ரெண்டாவது விடயம், அதுல ஒரு மூன்று நாலு பேர், அது நூறுல மூன்று நாலு பேர் அல்லது மூன்று நாலு அஞ்சு வீதமானாக்கள் தாயத்துக்கும் காசு அனுப்புறோம்னு காசு அடிப்பாங்க. அவர்களை ஒன்றும் செய்ய இயலாது, சரிதானே? ஆனால் இதுவரைக்கும் என்னுடைய ஜெனீவா பயணம் போறதாக இருந்தாலும் சரி, எந்த இதுக்குமே யாருக்குமே நான் பணம் சேகரிக்க சொல்லி யாருக்குமே இந்த அனுமதியும் கொடுக்கவும் இல்லை. நான் ஜெனீவாவுக்கு போற முயற்சியையும் கைவிட்டுட்டேன். ஏனென்று சொன்னால் ஒருத்தர் அங்கே இருந்து வந்து ஸ்பான்சர் பண்ணி எனக்கு உதவி செய்யல, ஆகவே ஜெனீவாவுக்கு போற முயற்சியையும் கைவிட்டுட்டேன். ஆனால் அதை அந்த நேரங்களில் பார்த்துக்கொள்வோம், சரிதானே? சரி, இப்ப என்னென்றால் சரி, அது முதலாவது விடயம். இந்த போராட்டங்கள் நடத்தப்பட்டது வந்து அது முக்கியமான. ரெண்டாவது எங்களுடைய இலங்கையில இருக்கிற அரசியல். இந்த இலங்கையில இருக்கிற அரசியலை பற்றி நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லுகிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல இந்த வீடியோ முடிக்கிறேன். தெள்ள தெளிவாக சொல்றேன். இலங்கையில இருக்கிறது ஒரு, நாங்கள் இருப்பது ஒரு சிங்கள நாடு. இது ஒரு ஒரு ஜனநாயக நாடு அல்ல.
நாங்க இருக்கின்றது ஒரு சிங்கள மக்களை அதிகமாக கொண்ட ஒரு நாடு. இந்த நாட்டுல சிங்கள மக்களை சிந்திக்க பண்றதால மாற்றங்களை கொண்டு வரலாமான்னு கேட்டால் நூறுல ஒரு அஞ்சு வீதம் உண்டு. அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கேன். அவர்களை சிந்திக்க பண்ணுகிறேன். ரைட், இப்படி இப்படி எல்லாம் யோசிச்சு பாருங்க, நாங்கள் இப்படி இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு எங்களுக்கு இப்படி இப்படி எல்லாம் நடந்தது, நீங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறீர்களான்னு சிந்திக்க பண்ணலாம். ஒரு ஐந்து வீதமான சிங்கள மக்கள் சிந்திப்பார்கள். சரி, அது பிரச்சனை இல்லை. அரசாங்கத்துல இருக்கின்ற எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருமோ அல்லது அது எந்த அரசாங்கம் வந்து நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா சிங்கள அரசாங்கம் வந்து நான் சிம்ம சிம்பிளாகவே சொல்லுகிறேன். எந்த சிங்கள பேரினவாத கட்சிகளுமோ அல்லது எங்கட இளங்குமரன் போய் ரஜீவன் ஆக்கள் போய் நிற்கிற மாதிரி நாங்கள் இப்போது தமிழ் மக்களுடைய வாக்கை பெற்றுக் கொள்கிறோம் என்று சொல்லிக்கின்ற எந்த ஒரு அரசாங்கமோ நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்லுகிறேன் சேலஞ்ச் பண்ணி சொல்லுகிறேன் ஒருபோதுமே இந்த செம்மணிக்கான நியாயத்தையோ அது அனுரகுமார சாய திசாநாயகவுடைய அரசாங்கமாக இருக்கட்டும் அல்லது மஹிந்தவினுடையது, கோத்தாவாயுடு, மைத்ரியினுடையது, ரணிலுடையது, யாராலையுமே மஜாரிட்டியான சிங்கள மக்களுடைய மனசுல எங்களுடைய தமிழ் மக்கள் தொடர்பான எண்ணங்களை மாற்றாம இதே மனநிலையில எந்த நீதியையும் பெற்றுக் கொடுக்கிறார். உங்களுக்கு தெரியும், உலுகத்தன்னே என்று சொல்லி பதினோரு இளைஞர்கள் கடத்தி கொலை செய்யப்பட்ட தொடர்பாக நீதிமன்றத்தில் இருக்கிற ஒரு கடற்படை தளபதி, உங்களுக்கு தெரியும், வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. அண்மைய தினங்கள்ல நான் எதிர்கட்சிகள்ல போயிருந்து கதைக்கின்ற போது ஒரு சில பேர் வந்து எதிர்கட்சியில ஒற்றுமையா இருக்கணும் பண்றதுக்குரிய காரணங்களை வந்து சொல்லிக் கொள்றாங்கடா. ஒரு நிமிஷம், அந்த காரணத்தை என்ன சொல்லிக் கொள்றாங்கடா, அதான் கவலையா இருக்கு. அந்த பொய் குற்றச்சாட்டுல அவர்கள் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே எதிர்கட்சிகள் ஒற்றுமையாயிருந்து கொண்டு அந்த இராணுவ வீரர்களை, நானும் இப்ப எதிர்கட்சியில அந்த போய் மீட்டிங்ல போய் இருக்கிறேன், இருந்து கொண்டு தான் உங்களுக்கு இந்த உண்மையை சொல்றேன், சரிதான். அந்த தண்டிக்கப்பட போகின்ற தண்டனை கிடைக்க வேண்டிய அந்த இராணுவ வீரர்களை காப்பாற்ற வேணும். ஆகவே எதிர்கட்சி ஒற்றுமையா இருப்போம் என்று தான் இவங்களுடைய கோரிக்கை. ஸோ அதில் போயிருந்து நான் ஒரு போட்டோ ஒன்று போட்டிருப்பேன் நேற்று நான் ஃபேஸ்புக்கில், நான் சிரிச்சு கொண்டிருக்கிற மாதிரி ஒரு போட்டோ. நான் சகலத்தையும் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். நான் எல்லாருக்கும் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஆகவே சிங்கள அரசியல்வாதிகள், அது சஜித் பிரேமதாசவா இருக்கட்டும், அது ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கட்டும், அது வந்து மைத்ரிபால சிறிசேனவா, அனுரகுமார, யாராலையுமே மஜாரிட்டியான சிங்கள மக்களுடைய எதிர்ப்பை சம்பாதித்து கொண்டு இந்த அரசியல்ல தமிழ் மக்களுக்குரிய எந்த நீதியையும் பெற்றுத்தர முடியாது. தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. அதுல நானோ அல்லது எந்த பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனோ கஜேந்திரனரோ ரஜீவனோ அல்லது எங்களுடைய அமைச்சரோ சொன்னா தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்கும் நியாயம் கிடைக்கும் என்று சொன்னா அது சுத்தமான உருட்டு. அதை விளங்கிக் கொள்ளும். சரி, அது வாழ்க்கையில எங்களுக்கு அப்படியான ஒரு நீதி நியாயம் ஒருபோதுமே கிடைக்காது. நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், சரிதானே? எங்களுக்கு அப்படி ஒரு நீதி நியாயம் வாழ்க்கையில கிடைக்காது. சரி, அப்ப கேட்பீங்க டாக்டர், ஏன் நீங்க அரசியல் செய்யறீங்க? நீதி நியாயம் கெட்டு பட்டு கெட்டு தரையில்லாது, அப்ப எதற்காக உங்களுக்கு வந்து அரசியல்? நீங்க விட்டுட்டு போங்க. நான் விட்டு போறதுக்கு தயாராக தான் இருக்கிறேன். நான் சில நேரங்களில் யோசிக்கிறது பிரியோசனம் இல்லை இந்த நாட்டுல மாத்தலாம். ஆனா சில நேரங்களில் யோசிக்கிறது சிங்கள மக்களுடைய மனசை அவர்களுக்கு உண்மையை சொல்லி மாத்திடுமா, ஒரு அறுபது வீதமான சிங்கள மக்களை மாத்திடுமா, ஒரு எண்பது வீதம். அதுக்கு நாங்கள் உண்மையாக இருக்கோம். சிங்கள மக்கள் உங்களை நீங்கள் ஒரு உண்மையான ஒரு அரசியல்வாதி என்று, சிங்கள மக்கள் உண்மையாக உங்களை ஒரு நல்ல அரசியல்வாதி, நியாயமான அரசியல்வாதி என்று ஏற்றுக்கொள்வோம். அதுக்கு நீங்கள் உண்மையா இருக்கணும். அதுக்கு உண்மையா இருக்கலுமா உங்களால? உண்மையா இருந்தால் சிங்கள மக்கள் உங்களை ஏற்றுக்கொண்டால் அதுல மாற்றம் நடக்கும். அது இன்றைக்கு நாளைக்கு நடக்கக்கூடிய மாற்றமா? இல்லை, எவ்வளவு காலம் செல்லும், வருடக்கணக்கா போகும். சரிதானே? சரி, அது அப்படி இருக்கட்டும். இரண்டாவது, இது ரெண்டாவது, இந்த இது வந்து இந்த போராட்டங்களால இலங்கையில என்ன மாற்றம் நடக்க போகுதான்னு கேட்டா இல்லை. சரி, மூன்றாவது விஷயம், நேரடியா விஷயத்துக்கு வாரன். என்னென்றால் அப்படி மாற்றங்கள் நடக்காதுன்ற சந்தர்ப்பத்தில், அது உங்களுக்கு விளங்குதுதான் தெளிவாக, மாற்றங்கள் ஒருபோதுமே நடக்க போவதில்லை, அது தெளிவாக விளங்குகிறது. சரி, அப்படி மாற்றங்கள் நடக்காதுன்ற சந்தர்ப்பத்துல அடுத்தது சர்வதேச ரீதியாக நாங்கள் ஏதாவது மாற்றங்களை, அந்த அந்த அரசியல் ஆய்வாளர் அருஷ் என்ற ஒரு ஆள் போடுறார், இவர் போடுறார், அவர் போடுறார், எல்லாரும் ஆய்வுகளை ஆய்வுகளை அரசியல் ஆய்வுகளை செய்து கொண்டுதான் இருக்கிறீங்க. ஆனா சர்வதேச ரீதியில என்ன மாற்றங்களை உங்களால கொண்டு வரையலும் கொண்டு வரையலும் என்று கேட்டால், எங்களால சர்வதேச ரீதியில பெருமளவான வெற்றியை இதுக்கு எதிராக கொண்டு வர இயலாது. உதாரணமாக பார்ப்பீங்க என்றால், ஐக்கிய நாடுகள் சபையில அமெரிக்காவும் ரஷ்யாவும் எப்போதுமே தீவிரவாதத்துக்கு எதிர்ப்பானவர்கள். ஆகவே ஒருபோதும் எங்களை தடை செய்த அமெரிக்காவோ ரஷ்யாவோ அல்லது இப்போது பிரிட்டன் வந்து கொஞ்சம் மாறி இருக்கிறது, கனடா எங்கள் சார்பாக மாறி இருக்கிறது. இந்த பூகோள அரசியலுக்குள்ள இந்த ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் எண்பதினாயிரம் மக்கள் புதைக்கப்பட்டதை இந்த பூகோள அரசியல் தோண்டி பார்க்குமான்னு கேட்டால் சைனா உட்பட நாடுகள் அது கேள்விக்குறி. சரி, ஆனா தினமும் எங்களுக்கு ஒரு விடிவு வரும் என்று நாங்கள் போராடுகிறோம். அந்த போராட்டத்தை நாங்கள் ஒருபோதுமே என்ன செய்யக்கூடாது, விட்டு கொடுக்கக்கூடாது. ஆனால் அந்த போராட்டம் எப்ப போய் முடிய போது, எப்ப செய்ய போறோம் என்பது கேள்விக்குறி. ஆனால் அதற்காக ஒரு மலையை அசைக்கிறேன்னா நீங்க ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், ஒரு கல்லை தூக்கி போடணும். அந்த கல்லுகளை தான் நான் தூக்கி போடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறேன். மலையை ஒரு நாள் அசைப்போம், அதுல எந்த நம்பிக்கையும் இல்லை. அப்படி அசைக்க வேணுமா இருந்தால் இதுக்கு ஒரு சொல்யூஷன். இப்ப நீங்க கேட்பீங்க, டாக்டர் இப்படி அவங்க நாடகம் பண்றீங்கள், இவங்க நாடகம் பண்றீங்கள், நடக்கிற போராட்டம் நாடகம் பண்றீங்கள், போக்கச்சேகர் வந்துட்டு போனது நாடகம் பண்டியல், அவங்க போய் அப்படி அறிக்கை விட்டாங்க எல்லாம் நீங்க சொல்ற சரி. அப்ப நாங்க டாக்டர் என்ன செய்யறேன்னு நீங்க கேட்பீங்க. நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், ஒரே ஒரு தெளிவா சொல்றேன். தலைவர் மாதிரியான ஒரு உண்மையான கட்டமைப்பை தமிழர்களுக்கு கண்டு நாங்கள் எடுக்கிற சந்தர்ப்பத்துல சிம்பிளா கேட்கிறோம். இந்த முறை நடக்கின்ற பா ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அமர்வுல ஏன் சகல தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் போய் எங்களுடைய பிரச்சனைகளை கதைக்கிறார்? நான், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஸ்ரீதரன், ஸ்ரீதரனுடைய எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள், வேறு யார் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் விரும்பினால் அவர்களும் வரலாம். சகல பேரும் போய் எங்களுடைய இனத்துக்கு இங்கே நடந்தது ஒரு படுகொலை, மனித இனப்படுகொலை என்பதை ஏன் நாங்கள் சர்வதேச மன்றங்களையும் சர்வதேசத்திலையும் போய் கதைக்க இயலாது? ஏன் கதைக்க இயலாது? திருப்பி இங்க வந்தா உங்களுக்கு வழக்கு போடுவாங்க. என்னென்று அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது, இலங்கைக்கு எதிராக நீங்கள் எங்கேயுமே கதைக்கலாம். இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக இலங்கையை விட்டு வெளியால போயோ உள்ளுக்குள்ளேயோ நீங்கள் எங்கேயுமே ஜனநாயக கட்டுப்பாடு உள்ள இந்த நாட்டுல வேற எங்கேயும் போய் கதைக்கல. அதாவது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைக்க போகிறார்களா? இல்லை. அதாலதான் சுமந்திரன் ஒரு காலத்துல டபுள் கேம் அடிச்சவர் எங்களுக்கு தான் கதைக்க மாட்டேன்னு சொல்லியும் தமிழரசு கட்சியை போக விடாமையும் தடுத்தவர். ஆனா எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் போய் கதைக்கின்ற சந்தர்ப்பத்துல அரசாங்கம் பத்து பேருக்கும் என்ன செய்யாது, வழக்குகளை போடாது. அப்படி போட இயலாது. அது சர்வதேச ரீதியாக பெரிய விடயமாக பார்க்கப்படும். அதுக்கு எங்களுடைய அரசியல் கட்சிகள் இருக்கிற இப்ப அந்த கையெழுத்து வேட்டை நடத்துறவர்களாக இருக்கட்டும் அல்லது இந்த ஒட்டுக்குழுக்களாக இருக்கட்டும், யாராவது வருவாங்க நினைக்கிறீங்களா? வரமாட்டேங்க. இவங்க ரோங் ஆட்கள். இவர்கள் திட்டமிட்ட ரீதியால இந்தியாவிலிருந்து பணம் செலுத்தப்பட்டு இயக்கப்படுபவர்கள். இவர்கள் சர்வதேசத்திலையும் போய் எங்களுடைய மக்களுடைய அநியாயத்தை கதைக்க போறதும் இல்லை. அதே நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையிலுமே அதுக்குரிய விடிவுகளை தேடுறதுக்கு எங்களுக்கு வழியும் இல்லை. ஆகவே இந்த இனம் இப்படியே தான் இருக்கும். இதுக்கு ஒரே ஒரு வழி, ஒரே ஒரு வழி என்ன மாதிரி என்ன ஒரு பத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தா சிந்திப்போம். ஆனா அதுக்காண்டி நான் இவ்வளவு சொல்லி போட்டு நம்மளை கஷ்டப்பட்டு இந்த வீடியோ போடுறதுக்காண்டி இந்த வீடியோவை கிட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் தான் பார்ப்பாங்க. வெளிநாட்டுல இருந்து ஒரு ஆறாயிரம் பேர், ஸ்ரீலங்கால இருந்து ஒரு நாலாயிரம் ரெண்டாயிரம் பேர் தான் பார்ப்பாங்க. எங்கள் அம்மாவை கட்டை அம்மாவை பார்க்க வந்தேன், இருபத்தோராயிரம் வியூஸ் போயிருக்குன்னு டென் ஹவர்ல. என்னுடைய புதிய வீடு, வெளிநாட்டு மாமாவின் எட்டு கோடி வீடு, எத்தனை பார்த்திருக்கும்? முப்பத்தையாயிரம் பார்த்திருக்கும், எண்பத்தோராயிரம் பார்த்திருக்கும், ஒரு கோடி பார்த்திருக்கும், ஒரு லட்சம் சனம் பார்த்திருக்கும், ஒரு கோடியும் பார்க்கும். சரிதானே? இன்று சந்தையில் மீன் மலிவு விலை மூவாயிரத்தி அஞ்சூறு பேர் பார்ப்பாங்க ஒன் ஹவர்ல. ஆனா எங்களுடைய உண்மையான அரசியலை விளங்கி கொள்றதுக்கோ அந்த வீடியோக்களை போட்டாலோ பார்க்கறது சரியான குறைவு. ஏனென்றால் எங்களுக்கு அன்றாட வாழ்க்கையில பக்கத்து வீட்டு வேலிக்குள்ளால முருக்கங்காயை எடுத்து உடைச்சி இஞ்சால கறி வச்சால் போதும். அவ்வளவு ஒரு குறுகிய மனப்பான்மை உள்ள இனம்தான் நாங்கள். தலைவருக்கு எப்படி இருந்திருக்கும் போராடைகள். ஆ நான் அடிபட்டு நாற்பதாயிரம் பேர் சாகுறேன், இதுகள் ஒன்று ரெண்டு போய் வெளிநாட்டுல இருந்தா எங்களுக்கு எதிராகவே கூவுது இப்படி கவலைப்பட்டிருக்காரு. உள்ளுக்குள்ள இருந்து கூவினதுல போட்டாச்சு, வெளியில இருந்து கூவுறதுல என்ன செய்யறது? கூவினதுகள் தான் காசுகளை சேர்த்து வச்சுக்கொண்டு இப்ப தலைவரை வசப்பாடி கொண்டு ஒவ்வொரு டிக்டாக்ல வெறி அடிச்சு போட்டு நிக்குது. ஆகவே இந்த இனத்துக்காண்டு தான் போராடுகிறோம் என்றதையும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு இதுக்குரிய சொல்யூஷன் எங்களுடைய இனமாக மாறி அல்லது இனத்தால் தேர்ந்தெடுக்கப்படுற ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக மாறி நாங்கள் ஒரு நாளைக்கு ஒற்று ஒன்றுபட்டு முதல்ல ஒற்றுமையா இருப்போம். பாராளுமன்றத்தில் எனக்கு எழுபத்தி நாலு ஏழு நாள் கதைக்க விடையில எந்த தமிழ் எம்பியும் வாய்திருக்கு எனக்காக சண்டை பிடிச்சவன் சிங்களவன், சரிதானே? அதனால தான் இன்றைக்கு எதிர்கட்சி என்ன மீட்டிங்கு வான்னு கூப்பிட்டாலும் நான் போய் கொண்டிருக்கிறேன். என்றால் அவர்கள் எனக்காக நாளைக்கு நான் ஜெயிலில் அடைக்கப்பட்டாலும் நீங்க நினைக்கிறீங்க எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் சத்தியாகிரகம் இருப்பாரு, பயங்கர புழுவம், அப்பாடா இவன்ட சீட் மிஞ்சிட்டண்டு. ஆனால் தெற்கில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் ஒண்டா சாப்பிட்டு ஒரு நாள் தான் என்னோட கதைச்சிருப்பான், அவன் போராடுவான். இந்த சாமிந்த விஜயஸ்ரீ எனக்காக எத்தனை நாள் அடிபட்டிருக்கான், இந்த தயாசிறி ஜெயசேகர் எத்தனை நாள் எனக்காக அடிபட்டிருக்காங்க. எதிர்கட்சியில இருக்கிற யாரு எங்க சஜித் பிரேமதாசன் அர்ச்சுனா கதைக்க கொடுக்கல, அர்ச்சுனா அந்த டைம் மைக் ஆஃப் பண்ணது போல எத்தனை நாள் அடிபடுறாங்க. ஒரு ஒரு பாராளுமன்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை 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 இல்லை. இளங்குமரனை பொறுத்த வரைக்கும் அர்ச்சுனா போனா அடுத்த ஒரு ஆளை கொண்டு வரலாம். ஸ்ரீதரன் ஐயா பொறுத்த வரைக்கும் அர்ச்சுனா போனா சுமந்திரன் ஐயாவை யாரோ வரலாம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் அர்ச்சுனா போனால் கஜேந்திரனை கொண்டு வரலாம். இப்படி சின்ன வட்டத்துக்குள்ள இருக்கின்ற இந்த ஒரு சின்ன சட்டிக்குள்ள இருந்து கத்துகின்ற ஒரு கிணத்து தவளைகளோடு தான் பரந்த மனப்பான்மையோட போராடி கொண்டிருக்கிறோம். அந்த அதுகளை விளங்கினா நீங்கள் தயவு செய்து சப்போர்ட் பண்ணுவோம், இல்லை விளங்கியலை என்றால் இப்படியே இருப்போம். நன்றி, வணக்கம். டாக்டர் அர்ச்சுனா.